தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Tiruppur அருகே விபத்தில் சிக்கிய ஒரு கல்லூரி மாணவரை உடனடியாக தனது கட்சிக்காரரின் காரில் மருத்துவமனைக்கு திமுக எம்பி கனிமொழி அனுப்பி வைத்த சம்பவம் அப்பகுதியில் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி எம்பியுமான கனிமொழி கோவையில் 2024 மக்களவைத் தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். அந்த நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு கோவையிலிருந்து திருப்பூருக்கு காரில் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அவிநாசி நெடுஞ்சாலையில் இருசக்கர வாகனத்தில் வந்த மாணவர் ஒருவர் லாரியில் மோதி விபத்தில் சிக்கிய நிலையில் மயங்கி கிடந்திருக்கிறார். ஆம்புலன்ஸ் வர தாமதமானதால் விபத்தில் சிக்கிய மாணவரை மீட்டு திமுகவை சேர்ந்த ஒருவரின் வாகனத்தில் உடனடியாக மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கனிமொழி அனுப்பி வைத்தார். அந்த மாணவருக்கு சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குமாறு மருத்துவமனை நிர்வாகத்திடம் தெரிவித்தார். இந்த சம்பவம் அப்பகுதி மக்களின் கவனத்தை ஈர்த்தது.